வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இந்த மாத இறுதிக்குள் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகும் சாத்தியம். எதிர்வரும் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்படும் கடவுச்சீட்டு விநியோகம். மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை நாளைய தினமும் எச்சரிக்கை மட்டத்திற்கு. அழிவுகளை காண உக்ரைனுக்கு வாருங்கள், ட்ரம்பை அழைக்கிறார் ஜெலன்ஸ்கி. இனி விரிவான செய்திகள். கல்வி பொது தராதார உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இந்த மாத இறுதிக்குள் வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள் மதிப்பீடு தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் சில நாட்களில் பெறுபேறுகள் தயாரிக்கப்பட்டு சரிபார்க்கப்படும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். 2,53,390 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 79,795 தனியார் பரீட்சார்த்திகளும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான துண்டுச்சீட்டுகள் வழங்கும் பணிகள் இன்றும் மற்றும் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இந்த சேவை குறித்த நாட்களின் நண்பகல் 12 மணி வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியியல் கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒரு நாள் சேவையின் கீழ் முன்னெடுக்கப்படும் 24 மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் சேவையானது குறித்த 3 நாட்களிலும் இடம்பெறாது எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை நாளைய தினமும் எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை உயரக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரேலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் 39 பாகை செல்சியஸ் முதல் 45 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் அந்த மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட சில வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதற்கு எதிராக பல கட்சிகள் நீதிமன்றத்தில் நீதி கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தன. அந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீள ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையிலேயே வேட்பு மனுக்கள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் மனுக்கள் மற்றும் வழக்கு தீர்ப்புகளின் பிரதிகளை குறித்த மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுடன் எந்தவொரு ஒப்பந்தமும் ஏற்படுத்துவதற்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தனது நாட்டிற்கு வருகை தருமாறு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை உக்ரைனின் சுமி நகரத்தை தாக்கிய ரஷ்ய ஏவுகணை 34 பேரை கொன்று 117 பேரை காயப்படுத்துவதற்கு முன்பு சிபிஎஸ்ஸின் 60 நிமிட நிகழ்ச்சிக்கான ஒரு நேர்காணலில் அவர் அந்த அழைப்பை விடுத்தார். தயவு செய்து இந்த வகையான முடிவுகளுக்கும் எந்த வகையான பேச்சுவார்த்தைகளுக்கும் முன் மக்கள், பொதுமக்கள், வீரர்கள், மருத்துவமனைகள், தேவாலயங்கள், குழந்தைகள் அழிக்கப்பட்ட அல்லது இறந்தவர்களை காண வாருங்கள் என்று ஜெலன்ஸ்கி கூறினார். இருப்பினும் ஜெலன்ஸ்கியின் அழைப்பை ட்ரம்ப் ஏற்றுக்கொள்வாரா என்பது இன்னும் தெரியவில்லை. இதேவேளை ரஷ்யாவின் இந்த தாக்குதலை பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் தலைவர்கள் வன்மையாக கண்டித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.